கொடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குரு வார்த்தை தன்னை உணராதே. இட நாட்கள் வெய்ய நம நீட்டி தொய்ய இடர் கூட்ட இன்னல் கொடு போகி எடுகாட்டில் என்ன எரியூட்டும் முன்னும் இருதாட்கள் தம்மை உணர்வேனோ.
இந்த திருப்புகழ் பாடல் வரிகளின் பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். ஒருவருக்கு சிறந்த குடும்ப வாழ்க்கை அமைந்துவிட்டது. அன்னை, மனைவி, பிள்ளைகள் என நல்ல உறவு அமைந்துவிட்டது. அவர்களுக்குள் ஒருவருக்கொருவர் பாசமாக, குயில் போல ஒருவருக்கொருவர் பாசமாக பேசி பழகக்கூடிய மொழி, அந்த மொழியோடு இருக்கக்கூடிய ஒரு அன்பான குடும்ப வாழ்க்கை ஒருவருக்கு அமைந்துவிட்டது. அதற்கு அடுத்ததாக குடும்பத்திற்கு குடும்பம் ஒத்துழைப்பாக இருக்கும்படியாக நல்ல ஒரு குலமும் ஒருவருக்கு அமைந்துவிட்டது. அதற்கடுத்து உழைத்து சம்பாதித்த நல்ல தனமும் ஒருவனுக்கு அமைந்துவிட்டது. ஆக நல்ல குடும்ப வாழ்க்கை, அம்மா, மனைவி, பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் நல்ல உறவு பேசி பழகக்கூடிய குடும்பம், அந்த குடும்பத்திற்கு உதவக்கூடிய அளவில் நல்ல குலம் ஒருவருக்கு அமைந்து விட்டது. உழைத்து சம்பாதித்த நல்ல தனமும் ஒருவருக்கு அமைந்து விட்டது. இது மட்டும் போதுமா? இது மட்டும் ஒருவருடைய வாழ்க்கையை பூரணப்படுத்தாது, பூர்த்திப்படுத்தாது. குருவை தேடி ஒருவன் அடுத்த கட்டமாக நகர வேண்டும். குருவை தேடி நகர்ந்து குருவை கண்டுகொண்டு அவர் சொன்ன வார்த்தையை தன் உள்ளத்திலேயே தன் வாழ்வில் உணர வேண்டும். அப்படி உணர்ந்தால்தான் அவன் வாழ்க்கை பூரணமாகும். நல்ல குடும்ப வாழ்க்கை ஒருவருக்கு அமைந்தாலும், குலம் அமைந்தாலும், பொருளாதாரம் அமைந்தாலும் கூட குருவை தேடி கண்டுகொள்ள வேண்டும். அவர் சொன்ன வார்த்தைகளை உள்வாங்கி அதை உள்ளத்தில் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை பூர்த்தியாவது, பூர்ணமாவதற்குரிய லட்சணம் என்று சொல்கின்றார். அப்படி குருவை தேடி கண்டுபிடித்து அவர் சொன்ன வார்த்தைகளை உள்ளத்தில் உணராமல் போய்விட்டோம் என்றால் குடும்ப வாழ்க்கையில் நமக்கான தேவை முடிந்ததற்கு பிறகு அதிலிருந்து மரண காலம் வரைக்கும் இடைப்பட்ட நாட்கள் வீணாக போனதாகவும், பிறவி துன்பத்தை நாம் ஒழிக்க எந்த காரியத்தையும் செய்யாத ஒரு வீண் வாழ்க்கையானதாக ஆகிவிடும். ஆக மறுபடியும் மறுபடியும் பிறக்கக்கூடிய பிறவி துன்பத்தை ஒழிக்க முருகப்பெருமானின் இரு தாள்களையும் இரு திருவடிகளையும் சென்று சரணடைய வேண்டும். அப்படி சரணடைவதற்கு குருவை நாடி அந்த குரு சொன்ன வார்த்தையை கேட்டு முருகப்பெருமானை உள்ளத்தில் உணரும்படியாக வாழ்நாளை, மீதி வாழ்நாளை அமைத்து கொண்டால்தான் அது சிறப்பான வாழ்நாளாக இருக்கும். அப்படி பிறவி துன்பத்தை ஒழிக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவடிகளை உணரும்படியாக எமக்கு வரம் முருகப்பெருமான் அருள வேண்டும். உன்னுடைய இரு திருவடிகளையும் நான் உணரும்படியாக எனக்கு வரம் அருள வேண்டும். அதற்கு தேவையான குருவையும் எனக்கு காட்டி வரம் அருள வேண்டும் என்று முருகப்பெருமானை பிரார்த்திக்கும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது.